ஒக்கநின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்கன் என்று ஏத்திடுநாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே. சிவபெருமான் திருவருளோடும் அவருளின் ஆணையுடனும் ஆர் உயிரோடும் மாயை கண்மங்களுடனும் கூடி இயக்குதற்கு பொருட்டு ஒப்ப நின்றானை பிறப்பு இறப்பு கேடு ஏதுமில்லாத கடவுளை விண்ணவர் விண்ணவர்கோன் மூவர் முதலிய தேவர்களுக்கு உற்றுழி உதவ அருளால் வெளிப்பட்டு நின்று அருளோனை பக்கமாய் உடனிற்பினும் அவன் அருள் இல்லாதாரால் அறிய ஒண்ணாத விழுப்பொருளை அவன் அருளால் அவனுட்புக்கு அவன் முன்னிற்ப நற்றவத்தால் நினைந்து போற்றிப் புகழ்வேன். திருச்சிற்றம்பலம்.